tamilagavetrikazhagam தளபதியை பார்க்குறதுக்கு அனைத்து குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் வர்றதுனால அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஒரு சூழ்நிலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மருத்துவ வசதி அமைச்சு கொடுத்துருக்காங்க. பிரபு டாக்டர் பிரபு அவர் வந்து ஆம்புலன்ஸ் வசதி இதெல்லாம் வந்து காலையில் எல்லாருக்கும் வசதிகளை பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் திரண்டு வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம தளபதியை பார்க்க வர்ற குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கிறதுக்காக எங்களை அலாட் பண்ணியிருக்காங்க. நல்லா சிறப்பாக செய்வோம்.
ஓகே, எத்தனை நாளாக நீங்கள் இங்கே இருக்கீங்க? என்ன மாதிரியான பணிகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகள் வந்து பெரியவங்க, குழந்தைங்க இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. குழந்தைங்க கலந்துக்கிறாங்க, பெரியவங்க கலந்துக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. மற்ற மருத்துவ வசதி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் வந்து துணையாக இருப்போம். திரண்டு வர்ற மக்கள்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருப்போம்.
ஓகே, ஓகே, எது எதுக்காக மாற்று க- அரசியல் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக உதவியாக இருக்கும். எல்லாரும் எதிர்பார்க்குறோம். தளபதியை எல்லாரும் எதிர்பார்க்குறோம். டோட்டல் தமிழ்நாடு மற்ற அனைத்து மாநிலங்கள்லையும் இவர் எதிர்பார்க்குறாங்க.